நிறைய பேர் திரு சீமான் அவர்களுடைய முடிவையும் நாம் தமிழர் கட்சியும் வந்து ஏதோ 10ஓட 11வது கட்சியாகவும் ஏதோ ட்ரால் செய்யறதுக்காகவும் அவர் பேசக்கூடியதை வந்து காமெடி செய்யறதுக்காக நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. அதுக்கு நீங்க வந்து ரொம்ப வந்து மிக நுட்பமாகவும் அதே போல உன்னிப்பாகவும் கவனிக்க வேண்டிய ஒரு அரசியல் உத்தி அவங்களோடது. விஜயும் வந்து பாமக, விசிக, தேமுதிக, மதிமுக போன்ற கட்சிகள் செய்த தவறுகளாக அதிமுக திமுக கூட்டணியில போய் இணைந்து சங்கமமானாங்கன்னா விஜயும் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையும் போயிடும், சினிமா வாழ்க்கையும் போயிடும். தமிழ் தேசிய பேரியக்கம் அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரைகளும் இவருடைய களப்பணிகளும் தற்போது எல்லாத்தையுமே தமிழ் தமிழர்னு சொல்ல வச்சிருக்கு. ஒரு காலத்துல நீங்க வந்து கோல்கேட்டுல உள்ளிட்ட எந்த டூத் பேஸ்ட்ல என்ன பொருள் இருக்குன்னு தெரியாது. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, உப்பு இருக்குது, மிளகாய் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குன்றாங்க. தமிழர் அடையாளத்தை நீங்கள் துறந்து விட்டு இங்கே அரசியல் செய்ய முடியாது என்பதை வந்து இவருடைய வளர்ச்சி காண்பிக்குது. இது திமுக பாஜக ரெண்டுமே வந்து அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பூசலை வந்து பெருசாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்கன்னு நினைக்கிறோம். இதற்கு எடப்பாடி அவர்கள் தான் வந்து பதில் சொல்லணும், அவர் தான் இதை சரி செய்யணும். அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கணும் நம்ம. 26 வரும்பொழுது அப்பொழுது வாக்காளர்கள் தெளிவாக வாக்களிப்பார்கள். அதற்குள் கட்சிகள் வந்து தங்களை தாங்களே பலப்படுத்திக் கொள்ள வேண்டியது கட்சிகளுடைய பொறுப்பு, அவ்வளவுதான். நீங்க மக்களை எப்பொழுதுமே மக்கள் ஒரே ஒரு பஞ்ச் பண்ண போறாங்க, அந்த ஒரே ஒரு பஞ்சில் வந்து ஒட்டுமொத்தமா வரலாற்றை மாற்றிடுவாங்க. அரசியல் கட்சிகள் தான் தங்களை சரிப்படுத்திக்க வேண்டியது அரசியல் கட்சிகளோட பொறுப்பே தவிர மக்களை நம்ம வந்து இங்க நீங்க மக்கள் மாறணும்னு நினைக்க முடியாது. அரசியல் கட்சிகள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும், அதற்கான ஒரே வாய்ப்பு. பொதுவா இந்த ஊடகங்களை அமர்ந்து பேசிட்டு இருக்கிறவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க தாங்கள் தான் அறிவுஜீவிகள். சத்தியமே கிடையாது. வாக்காளனை விட நம்ம ஒன்றும் அறிவுஜீவிலாம் கிடையாது. ஆனால் தன்னை யார் ஆள வரணுங்கிறதுல தெளிவா இருப்பாங்க.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு விஸ்வநாத் அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் முகமது.
எப்படி இருக்கீங்க?
நலம், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்வீப்பை வந்து டிஎம்கே பெற்றிருக்கு. ஏன்னா ஒரு 40க்கு 40 டிஎம்கே கூட்டணி அடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு சில தொகுதிகளில் ரொம்ப டஃப்பாக வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. அதற்கு வந்து குறிப்பாக தருமபுரி சௌமியா வந்து ஒரு பெரிய அளவு டஃப் கொடுத்துருக்குறாங்க. விருதுநகரில் விஜய் பிரபாகர் கொடுத்துருக்கிறாரு பெரிய அளவில். இது மாதிரியான ஒரு சில இடங்களில் திமுக கூட்டணிக்கு எதிராக ஒரு டஃப் காம்படிஷன் இருந்திருக்கு. அதை நம்ம மறுக்க முடியாது. இருந்தாலும் இந்த மோடிக்கு எதிரான இந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிறது இங்கே வந்து பெரிய அளவில் கிரியேட் ஆகிறதுனால தான் இங்கே டிஎம்கேக்கு ஒரு பக்கம் போயிருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம்.
நிச்சயமா திமுக கூட்டணி, திமுகவினுடைய ஊடகவியலாளர்கள், திமுகவுடைய சமூக ஊடகர்கள், திமுக தொடர்ந்து வந்து பாஜகவுக்கு எதிராகவும் மோடிக்கு எதிராகவும் பரப்புரை தொடர்ந்து இங்க வச்சுட்டு இருந்தாங்க. அது நல்ல வகையில போய் ரீச் ஆயிருக்கு மக்கள்கிட்ட. ஒன்று. இரண்டாவது, திமுக தற்பொழுது பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள் அப்படிங்கிறது திமுகனுடைய அந்த கூட்டணி கலையாத கூட்டணி கட்சிகளுக்கு கிடைக்கக்கூடிய இயல்பான வாக்குகளை தவிர நீங்க வந்து விழுக்காடு உயரல.
ஆல்ரெடி வாக்குகள் தான்,
ஸோ அவர்கள் வந்து இப்போ ஒற்றுமையாக அவங்க நின்ன காரணத்தினால அவர்களுக்கு இயல்பாக கிடைக்கக்கூடிய வாக்குகள் கிடைச்சிருக்கு. இங்க எதிரில் என்ற அதிமுக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வாக்குகள் சிதைந்திருக்கின்றன, பிரிஞ்சிருக்கு இந்த முறை. குறிப்பா கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னு வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா நீங்க அங்க வந்து அண்ணாமலை வந்து 4வது இடத்துல தான் இருந்தார் கள நிலவரப்படி, அல்லது 3வது இடத்துக்கு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல நிற்கிறது காரணம் அங்க யார் ஓட்டை எடுத்திருக்காரு வந்து அதிமுக ஓட்டுகளை தான் எடுத்திருக்காரு. ஏன்னா அநியாயத்துக்கு அதிமுக ஓட்டு பூரா பிஜேபிக்கு போயிருக்கு, அப்புறம் நாம் தமிழருக்கு கொஞ்சம் போயிருக்கு, அப்புறம் வந்து மற்ற கட்சிகளுக்கு போயிருக்கு, திமுகவுக்கே சில இடங்கள்ல போயிருக்கு. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதிமுக வாக்குகள் ஸ்பிளிட் ஆவதை போல இவர்கள் வகுத்த வியூகம். இப்போ கோயம்புத்தூர்ல எடுத்துக்கலாம். கோயம்புத்தூர்ல வந்து சிங்கை ராமச்சந்திரன் நினைக்கிறார், அவரை வந்து அதிமுக எடப்பாடி நிறுத்துறாரு. ஆனால் இது தொடக்கத்திலிருந்தே அந்த ராமச்சந்திரன் நிறுத்தியது வந்து வேலுமணிக்கு வந்து உடன்பாடு கிடையாது, இல்லை.
உடன்பாடு இல்லை.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா கட்சிகளுமே வந்து கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர்களை நிறுத்தியிருக்கு. அதிமுக நிறுத்திய சிங்கை ராமச்சந்திரன் வந்து நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர். ஸோ இது வந்து ஒரு முரண்பாடு. இப்ப இயல்பாவே நீங்க அண்ணாமலை கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால வாக்குகள் அதுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒன்று அந்த ஒரு பார்வை. இரண்டாவது, வேலுமணி வந்து களப்பணி ஆற்றவே இல்லை. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்பொழுதுமே எல்லா தேர்தலிலும் வந்து சுறுசுறுப்பா செயல்படக்கூடிய வேலுமணி அவர்கள் இந்த தேர்தலில் வந்து செயல்படல, அங்கேயும் செயல்படல, பொள்ளாச்சியிலும் செயல்படல. ஸோ அதுல இருந்து அவர் வந்து தள்ளி நின்றுருக்காரு பார்க்கலாம். அதுக்கு முன்பாகவே எடப்பாடி வந்த போதே நீங்க வந்து ஒரு இறப்பு விழாக்கு, ஒரு இறப்பு நிகழ்வுக்கு வந்து வந்த போது அப்போ வந்து அவர் உள்ள கலந்துக்கல. அவெல்லாம் அதுக்கு பிறகு என்ன சொன்னா நாங்கெல்லாம் இணைஞ்சுதான் செயல்பட்டு இருக்கோம் அப்படின்னு மேலோட்டமா சொன்னாலும் கூட தேர்தலுடைய ரிசல்ட்டுகள் வந்து உங்களுக்குள்ள கட்சிக்குள்ள வந்து உள்ளுக்குள்ள ஒற்றுமை இல்லை. குறிப்பா ஏதோ முரண்பாடுகள், அந்த முரண்பாடுகள் காரணமா தொண்டர்களே வந்து யாருக்கு வாக்களிக்கணும்னா அவங்கவுங்க விருப்பப்படி வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து இது உணர்த்துது. ஸோ இது வந்து அதிமுகவினுடைய மிகப்பெரிய பலவீனம். அதே போல நீங்க மற்ற இடங்கள் இப்போ ஈரோடு எதிர்பார்த்த ஒன்று, திருப்பூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் கிட்டத்தட்ட 4மே அதிமுக வெற்றி பெறும் என்று கருதப்பட்ட ஒன்று. அங்க பூரா ஒரு பெரிய அடி வாங்கியிருக்காங்கன்னா அதிமுக ஓட்டுகள் சிதறிடுச்சு. ஸோ அதிமுக ஓட்டுகள் சிதறும் போது நாம் தமிழர் கட்சி கணிசமா வாக்குகள் உயர்ந்திருக்கு. பாஜகவும் இந்த முறை வந்து பாஜக கூட்டணி வாக்குகளை வாங்கியிருக்கு. ஸோ இயல்பாவே அதிமுக சிதைந்த அதிமுக ஓட்டுகள் அதன் காரணமாக தான் திமுக கிடைக்கப்பட்ட இயல்பான வாக்குகள் ஒரு பெரிய வாக்குகளாக தற்பொழுது வந்து தோன்றுது. அவர்களுக்கு அவர்கள் இயல்பாக கிடைச்ச வாக்குகள் அதன் காரணமாக 40க்கு 40 இயல்பாக வரும்.
இப்போ இதே நேரத்தில் அதிமுக
எதிராளி இப்ப 2 பேர் ஓடுறதுல வந்து ஒருத்தர் ஓடல, ஒருத்தர் தான் ஓடி இருக்காரு. அப்ப அவர் தானே வின்னர். திமுக ஒற்றையா தான் ஓடி இருக்கு இந்த தேர்தலில். அது அதிமுகவினுடைய பலவீனத்தின் காரணமாக, அவர்கள் எடுத்த தவறான ஒரு உத்தியின் காரணமாக, வியூகத்தின் காரணமாக திமுக இயல்பா வெற்றி அடைஞ்சிருச்சு. அவ்வளவுதான்.
இப்போ இதில் அதிமுக வந்து கேண்டிடேட் அறிவிக்கும் பொழுதே கேண்டிடேட்ஸ் எல்லாமே வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுற ஆளாக இல்லை. ஏன்னா முன்னாடி அறிமுகமான ஆன ஆட்கள் கிடையாது.
அவங்க வந்து புதுமையாக இருக்கிறாங்க. ரெண்டாவது இது வேணுமே திட்டமிட்டபடி வந்து ஒரு டம்மி கேண்டிடேட்ஸை போடுறாருன்ற மாதிரிலாம் விமர்சனத்தை வச்சாங்க. இப்போ இங்கே எடப்பாடி பழனிசாமியினுடைய வியூகம் இங்கே தவறு இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லை முதன்முறையாக தன்னிச்சையாக அவர் வந்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக முதன்முறையாக இந்த தேர்தலை சந்திச்சார். அப்போ இந்த தேர்தலை முதன் முதலாக அந்த சந்திப்பின் பொழுது அவருடைய தலைமையை முழுமையாக ஏற்றுக்கலை அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல பார்க்கணுமா? இல்லை பாஜகவினுடைய எதிர்ப்பு அரசியல் அப்படின்றது இங்கே வலிமையாக வைக்கல, அல்லது அவர் வெளியில் வந்ததுக்கு பிறகு இவங்களை, ஏன்னா டிஎம்கே இதை தான் போர்ட்ரேட் பண்ணாங்க, அதிமுக வந்து கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க, இன்னும் பிஜேபி கூட தான் கூட்டணியில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை எல்லாம் வச்சாங்க. இப்போ அந்த பார்வையில இதை எடுத்துக்கிறதா
இல்லை, இதுல நீங்க ரொம்ப நுட்பமா பார்க்கணும். இதுல நீங்க வந்து அதிமுகவினுடைய எடப்பாடி தலைமை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னா அந்த பரப்புரைகளின் போதே தெரிஞ்சிருக்கும். பரப்புரைகள் அவர் செய்த கூட்டம், ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவர்கள் செய்த செயல்பாடுகள்லாம் கூட்டம் நல்லா ஒரு நல்ல கூட்டமாகவே கூடிச்சு. அது ஒரு சாலிட், அது வந்து வேணுமே பணம் கொடுத்து கூட்டம் அந்த கூட்டமெல்லாம் இல்லாமல் ஒரு சாலிடான கூட்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் இவரை வந்து வகுத்த தேர்தல் வியூகம், வேட்பாளர்களை நிறுத்தியது, அந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆயிருக்கார் எடப்பாடி. அதுதான் இப்போ தெள்ளத் தெளிவு. ஏன்னா நீங்கள் கோயம்புத்தூர் அப்படின்னால கோயம்புத்தூர் பொள்ளாச்சினால வேலுமணியுடைய அவருடைய பகுதி, ஆமாம், அந்த பகுதியில் நீங்கள் வந்து அவருக்கு சாதகமான அவர் இறங்கி பணியாற்றணும், அப்படிப்பட்ட கேண்டிடேட்டை போட்டிருக்கணும்.
ஒரு கோட்டை மாதிரி.
அவருக்கு வந்து விருப்பமில்லாத ஒரு கேண்டிடேட்டை போட்டதுங்க அந்த முடிவு தவறான முடிவு. ஸோ எல்லா இடங்கள்லுமே இவங்க வந்து வேற ஏதோ சஜஷன்ஸ், வேற ஏதோ வெளியில் அவுட் சோர்ஸ்லேருந்து கேட்ட தகவலை வைத்து பண்ணியிருப்பாங்களோ அப்படிங்கிற தகவல். ஏன்னா நீங்கள் அதுக்கிடையில வந்து
எடப்பாடி இப்போ இந்த விஷயத்துல தன்னிச்சையாக முடிவு எடுத்துக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
எடப்பாடி தன்னிச்சையா முடிவெடுத்தாரோ அல்லது வந்து தன்னிச்சையா முடிவெடுத்தாருன்னா கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை கலந்தாலோசிக்காமல் எடுத்த முடிவாக நம்ம நினைக்கலாம். என்ன காரணம்னா அவர்களுக்கு எதிராக தானே போயிருக்கு இப்போ. இன்னொன்று, அதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது, காங்கிரஸ் திமுகவை எதிர்த்து பரப்புரை செய்ய வேண்டிய அண்ணாமலை கடைசி காலத்துல முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் காலத்துல வந்து அதிமுகவை எடப்பாடியும் டார்கெட் வச்சு பேசினாரு. ஸோ தொடர்ந்து பரப்புரை மேற்கொண்டதை நம்ம பார்க்க முடியுது. அப்போ இதுக்குள்ள உள்ளுக்குள்ள வந்து வேற ஏதோ ஒரு கால்குலேஷன் இருக்கு. ஒரு பக்கம் ஓபிஎஸ் தம்பக்கம் நிற்கிறாங்க, டிடிவி தம்பக்கம் நிற்கிறாங்க, இந்த பக்கம் வந்து வேலுமணி அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்டரில் அந்த தொகுதியில் நிற்கக்கூடிய அண்ணாமலை எடப்பாடியை டார்கெட் வச்சு தொடர்ந்து பரப்புரை பண்ணாருன்னு பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து இப்போ நாங்களாம் கூட விமர்சனம் பண்ணோம், இவர் ஏன் திமுக காங்கிரஸ் விட்டுட்டு அதிமுகவை எடப்பாடி பண்றாருன்னா அது இவருக்கு பலன் கொடுத்துருக்குது இப்போ. ஸோ அப்போ வந்து உள்ளுக்குள்ள வந்து ஒரு முரண்பாடு அதிமுகவுக்குள்ள இருக்கு. அந்த அதிமுகனோட முரண்பாடுகளை வந்து இந்த குழம்பிய குட்டையில மீன் பிடிப்பது போல அழகா வந்து பாரதிய ஜனதா கட்சி மீன் பிடிச்சிருக்குன்னு தான் பார்க்கிறோம். பட் இது நிரந்தரம்னு சொல்ல முடியாது. இந்த தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் வாக்குகளை பிரித்து வாக்களிச்சிருக்காங்கன்னு தான் பார்க்கணுமே தவிர சட்டமன்ற தேர்தலுமே அப்படியே இருக்கு வரும்னு சொல்ல முடியாது. அதற்குள் அதிமுக தன்னை சரி செய்து கொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தம் அதிமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. ஸோ இவங்க மீண்டும் வந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு ஃபேக்டரா கொண்டு வர போறாங்களா, இல்லை எடப்பாடியே இந்த தவறுகளை திருத்தி கொண்டு எல்லா கட்ட தலைவர்களையும் வந்து அரவணைச்சு கொண்டு போக போறாரு அவங்க வருங்காலத்தில் தெரிஞ்சு. இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு அவர் வந்து திமுகவினுடைய அமைச்சர், சட்ட அமைச்சரே அங்கே வந்து அதிமுகவுக்குள்ள முரண்பாடு இருக்கு, செங்கோட்டையன் வந்து தலைவராக போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. செங்கோட்டையன் ஆமா பிளவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
எலெக்ஷனுக்கு பிறகு ஒரு பெரிய பிளவு ஏற்படும் ஜூன் 4 பிறகு அப்படின்றாங்க.
ஸோ இது திமுக பாஜக ரெண்டுமே வந்து அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பூசலை வந்து பெருசாக்குவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்கன்னு நினைக்கிறோம். இதற்கு எடப்பாடி அவர்கள் தான் வந்து பதில் சொல்லணும், அவர் தான் இதை சரி செய்யணும். அடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு பார்க்கணும் நம்ம இதில்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னொரு ஆங்கிளே பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறப்போ இயல்பாகவே நான் ஏற்கனவே சொன்னது போல் ஒரு ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டில் ஏற்கனவே இருந்திருக்காங்க. அந்த ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டுனால தான் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு வாக்குகள் இந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்றதையும் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இன்னொரு பக்கம் இங்கே ஏற்கனவே இயல்பாக 3 ஆண்டு கால திமுகவுடைய ஆட்சி இருக்குது. அந்த ஆன்டி இன்கம்பன்சி இங்கே பெரிய அளவில் கிரியேட் ஆகலை அப்படின்றதையும் பார்க்க முடியுது.
நீங்க ஒவ்வொரு தேர்தலையும் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதே தமிழ்நாட்டில் இதே முன்னாடி வந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் நடக்கும், சட்டமன்றத்துக்கு ஒரே நாளில் நடக்கும். நீங்கள் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய சாதாரண விவசாயி கூட ஓட்டு போடும்போது பிரித்து போட்டு வருவாங்க. நீங்க மிகப்பெரிய கல்வியாளர்லாம் வேண்டாம், நீங்க மிகப்பெரிய வந்து
அதாவது மேலே சென்ட்ரலுக்கு இவங்க வேணும், ஸ்டேட்டுக்கு இவங்க வேணும்னு சொல்லி தெளிவாக
அது ரொம்ப ரொம்ப தெளிவாக ஒரு கிராமத்தை சேர்ந்த ஒரு வாக்காளர்கள் கூட முடிவெடுப்பாங்க. இந்த நகரத்து வாக்காளர்களாக விடுங்க, நகரத்து வாக்காளர்களுக்கு எல்லாம் தெரியுங்கிற மாதிரி எண்ணத்தில் இருப்பாங்க. அப்படிலாம் இல்லை, அவர்கள் கூட முடிவெடுப்பாங்க. யாருக்கு வாக்கணுங்க, அங்கே கை சின்னமா, இங்கே எம்ஜிஆரா, அங்கே இங்கே ரெட்டலையா, அங்கே வந்து கையின் முடிவெடுப்பாங்க. அப்படிலாம் முடிவெடுத்த தேர்தல்லாம் இங்கே இருக்கு. அதன் அடிப்படையில் நீங்கள் வந்து இப்பொழுது வந்து இது நாடாளுமன்றத்துக்கானது. இப்போ வந்து ஒட்டுமொத்தமாக 10 ஆண்டுகள் இருந்த இப்போ திமுக அதிமுகங்கிறத விட்டுட்டு இப்போ வந்து இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தல் என்பது வந்து மோடியா ராகுல் காந்தியா அல்லது காங்கிரஸா பாஜகவா, இந்தியா கூட்டணியா என்டிஏ கூட்டணியாங்கிறது தான் இப்போ அதுக்கு தான் இப்போ கிடைத்த வாக்குகள். இது நீங்க சட்டமன்ற தேர்தலோட ஒப்பிடவே கூடாது. நீங்க எப்பவுமே நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. நீங்க வந்து உள்ளாட்சி தேர்தலுக்கு ஒரு மாதிரி ஒரு வாக்குகள் விழுகும், அதுக்கு பிறகு வந்து சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்குகள் விழுகும், நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி வாக்குகள் விழுகும். நம்ம எல்லாத்தையும் ஒரு தேர்தலில் வந்து வச்சோம்னா ஆணைக்கு அறோ குதிரைக்கு குர்றன்னு போகக்கூடாது. ஏன்னா அப்படி வாக்காளர்கள் பண்ண மாட்டாங்க. ஆனால் பெரும்பாலும் நம்ம ஊடகங்கள் பூரா அப்படி ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்றாங்க, அது பிழை. அது
ஆமாம் சார். இப்போ இன்னொரு பக்கம் நானே பர்சனலாக சில பேர்கிட்ட வந்து இல்லை இப்போ நம்ம திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டுடலாம், சட்டமன்ற தேர்தலை பார்த்துக்குருவோம் அப்படின்ற, ஏன்னா இயல்பாக அந்த விரக்தியில் இருக்கிறதையும் நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ஆமா, அது
இருந்தாலும் பார்லிமெண்ட்டில் போய் டிஎம்கே எம்பிக்கள் உட்காரணும் அல்ல டிஎம்கே கூட்டணி எம்பிக்கள் உட்காரணும், ஏன்னா பாஜக வந்துடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் ஓட்டு போட்டிருக்கிறாங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. அப்போ அதில் வந்து ரொம்ப தெளிவாகவே இருக்கிறாங்க இன்னும்.
100க்கு 100 விழுக நம்ம நம் ஊடகங்களும் 10 காட்சி ஊடகங்களும் தொலைக்காட்சி ஊடகங்களும் பொதுவாக இந்த ஊடகங்களை அமர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க, நினைச்சிட்டு இருக்கிறாங்க தாங்கள் தான் அறிவுஜீவிகள். சத்தியமே கிடையாது. வாக்காளனை விட நம்ம ஒன்றும் அறிவுஜீவிலாம் கிடையாது. ஒவ்வொரு வாக்காளரும் நீங்க வந்து காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எப்படி வந்து யாரை அடுத்த தேர்தல் தீர்மானிக்கணும்னு முடிவு பண்றாங்க மக்கள். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது இல்லை. ஒரு மாநிலத்துக்கு இன்னொரு மாநிலத்துக்கு மொழியிலே வித்தியாசம் இருக்கு. ஆனால் தன்னை யார் ஆள வரணுங்கிறதுல தெளிவா இருப்பாங்க. அதுபோல யார் யாருக்கு எப்பொழுது வந்து வாக்களிக்க வேண்டும் என்பதில் தெளிவா இருப்பாங்க. இதுல வந்து வாக்காளர்களை நம்ம தவறாகவோ குறைவாகவோ எடை போடுவதே முதல்ல அறியாமைன்னு நான் பாக்குறேன். நான் ரொம்ப தெளிவா இப்ப இந்த தேர்தலுக்கு யாரு, நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பாஜகவிற்கு கரெக்டா வந்து அவருடைய பிடியை பிடிச்சாங்களா? இப்போ மக்கள் கையில இருக்கா? மக்கள் பிரதிநிதிகளுடைய நீங்கள் அனுமதி இல்லாம நீங்க எதையுமே தன்னிச்சையா செயல்பட முடியாதுல்ல, அப்படிதான் கொடுப்பாங்க. அதனால இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவிற்கு கொடுத்திருக்காங்க, அது இயல்பான வாக்குகள். பாஜகவை வந்து அவர்களுடைய அந்த பவரை குறைச்சிட்டாங்க. ஸோ அந்த வலிமையை குறைத்து விட்டார்கள் பாஜகவில். மம்தா பானர்ஜி சொல்லும் போது நாங்கள் வந்து முதுகெலும்பை உடைத்து விட்டோம் என்று சொல்வதை போல அது வந்து கிட்டத்தட்ட அந்த தான் நிலைமை. காங்கிரஸுக்கும் ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அது சட்டமன்ற தேர்தல் என்பது முழுக்க முழுக்க வேறு. அதை நீங்கள் 26 வரும்பொழுது அப்பொழுது வாக்காளர்கள் தெளிவாக வாக்களிப்பார்கள். அதற்குள் கட்சிகள் வந்து தங்களை தாங்களே பலப்படுத்திக் கொள்ள வேண்டியது கட்சிகளுடைய பொறுப்பு, அவ்வளவுதான். நீங்க மக்களை எப்பொழுதுமே மக்கள் ஒரே ஒரு பஞ்ச் பண்ண போறாங்க, அந்த ஒரே ஒரு பஞ்சில் வந்து ஒட்டுமொத்தமா வரலாற்றை மாற்றிடுவாங்க. அரசியல் கட்சிகள் தான் தங்களை சரிப்படுத்திக்க வேண்டியது அரசியல் கட்சிகளோட பொறுப்பே தவிர மக்களை நம்ம வந்து இங்க நீங்க மக்கள் மாறணும்னு நினைக்க முடியாது. அரசியல் கட்சிகள் தங்களை திருத்திக் கொள்ள வேண்டும், அதற்கான ஒரே வாய்ப்பு இது, அவ்வளவுதான். அது
நிச்சயமா சார். இப்போ பாராளுமன்ற தேர்தலினுடைய இந்த விஷயத்தில் வந்து அதிமுகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு, பாஜகவுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கும்போது, இன்னொரு பக்கம் ஒரு பெரிய அளவில் ஒரு ஸ்வீப் ஏற்றிட்டு ஒரு பேசு பொருளாக வந்த கட்சி நாம் தமிழர் கட்சி. ஏற்கனவே அவங்க சொன்னது போல் ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சம் வாக்குகள் பெற்றிருந்தாங்க கடந்த தேர்தல்களில். இந்த தடவை வந்து கிட்டத்தட்ட 8.19% வாக்குகள் அதிகமாக பெற்றிருக்கிறாங்க. இப்போ மாநில கட்சிங்கிற ஒரு அந்தஸ்தையும் இப்போ பெற்றுட்டாங்க. இது பெரிய லெவலில் ஒரு சில இடங்களில் 3வது இடம் 4வது இடம் அப்படின்ற ஒரு பர்ஃபார்ம்லேயே அந்த ஒரு டஃப் ஃபைட்டே கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. பல இடங்களில் 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழருடைய எந்த அபரிமிதமான வளர்ச்சி அப்படின்றத நம்ம ரொம்ப நுண்ணிப்பாக பார்க்க முடியும். ஏன்னா இது கண்டிப்பாக இந்த தேர்தலில் ஒழிக்கலை அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் ஒழிக்கும் அப்படின்றதையும் பார்க்க முடியுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது என்னன்னா மிக முக்கியமா நாம் தமிழர் கட்சி எடுத்த வந்து அந்த அரசியல் உத்தி, அரசியல் வியூகம் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக காங்கிரஸோடு அதிமுக திமுகவோடு எக்காலத்திலும் கூட்டணி இல்லை அப்படிங்கிற ஸ்டாண்டு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான ஒரு சூழல் வந்து விஜயகாந்துக்கு ஏற்பட்டது. விஜயகாந்த் வந்து ஆனால் அது வந்து மக்கள் என்ன செஞ்சாங்க, செல்வி ஜெயலலிதா அவர்களும் கலைஞர் கருணாநிதி இருக்கும் பொழுதே ஒரு வார்னிங் கொடுக்குறாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்கு மேல கடுமையான அதிருப்தி ஏற்பட்ட காலம் அது. அப்போ மூன்றாவது ஒரு தரப்பை கொண்டு வரக்காக தான் விஜயகாந்த் மக்கள் முன்னிலைப்படுத்தி புஷ் பண்றாங்க. அப்ப ரெண்டு கட்சிகளுக்கு வார்னிங் கொடுக்குறாங்க, மூணாவது ஆளை கொண்டு வந்துருவேன் அப்படின்னு. அதுக்கேற்ப எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து வரைக்கும் வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அதை அவர் சரியா பயன்படுத்திக்க முடியல, ரெண்டு ஜாம்பவான்கள் சேர்ந்து அவர் முடிச்சுட்டாங்க. ஆனால் இதை வந்து இந்த பிழையை வந்து செய்யக்கூடாதுங்கிறதுல Seeman அவர்கள் ரொம்ப தெளிவா இருந்தாங்க. இதே போலதான் நீங்க தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்திய விடுதலை சிறுத்தைகள் வந்து பேரே விடுதலை புலிகள் என்பதை வந்து ரிசம்பிள் பண்றதுக்காக தான் விடுதலை சிறுத்தைகள்னு பெயர் வச்சார் அவர். ஆனால் அவரும் வந்து கடைசியில வந்து பாத்தீங்கன்னா அதிமுக திமுக என்று பயணம் செய்ய ஆரம்பிச்சு கடைசியில வந்து அதோட கரைஞ்சு போயிட்டார். பாமகவும் அதே போலதான் தமிழ் தேசியத்தை முன்னிலைப்படுத்தி குறிப்பாக தேசிய தலைவரை முன்னிலைப்படுத்தி தான் அவங்களும் இறங்குனாங்க. அவர்களும் கடைசியில் அதிமுக திமுகன்னு போய் கரைஞ்சிட்டாங்க. ஸோ எந்த கட்சி வந்தாலும் அதிமுக திமுகவை வந்து அவர்களோடு ஒன்று சேர்ந்து கரைந்து விடுவது என்பதுதான் கடந்த காலத்தினுடைய அரசியல் வரலாறா இருக்கு.
இந்த பிழையை செய்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுல சீமான் அவர்கள் உறுதியா இருந்தார் அப்படிங்கிறத மிக உன்னிப்பாக கவனிக்கணும். நிறைய பேர் திரு சீமான் அவர்களுடைய முடிவையும் நாம் தமிழர் கட்சியும் வந்து ஏதோ 10ஓட 11வது கட்சியாகவும் ஏதோ ட்ரால் செய்யறதுக்காகவும் அவர் பேசக்கூடியதை வந்து காமெடி செய்யறதுக்காக நினைச்சிட்டு இருக்காங்க. கிடையாது. அதுக்கு நீங்க வந்து ரொம்ப வந்து மிக நுட்பமாகவும் அதே போல உன்னிப்பாகவும் கவனிக்க வேண்டிய ஒரு அரசியல் உத்தி அவங்களோடது. ஸோ அது ரொம்ப தெளிவாகவே இருந்தாங்க. அவருடைய வந்து முழக்கம் வந்து தமிழ் தேசிய முழக்கம். அதே போல அவர்களோட வந்து எந்த கட்சிக்கும் இந்த 4 கட்சிகளோட கூட்டணி இல்லாத ஒன்று. இதை வந்து மக்கள் வந்து என்னன்னா, இதற்கு முன்பு நிறைய பேர் வந்து தமிழ் தேசியத்தை சொல்லி ஏமாத்திட்டு போயிட்டாங்க மக்களை. சரிங்களா? ஏமாத்திட்டு ஏதாவது வந்து அவர்களுடைய பொலிட்டிக்கலுடைய ஒரு சுயநலத்துக்காக, அரசியல் சுயநலத்துக்காக ஸ்டேட்டை மாத்திக்கிட்டு தங்கள் சுயநலத்துக்காக போயிட்டாங்க.
பொலிட்டிக்கல் ஸ்டாண்டை மாற்றிருக்கிறாங்க.
ஸோ இதே போல இவரும் வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறதுனால இவருக்கு இவ்வளவு மெதுவான வளர்ச்சியை கொடுக்குறாங்க. ஆனாலும் இவர் வந்து எவ்வளவு நாள் தாக்கு பிடிப்பார்னு பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் அது. ஸோ தொடர்ந்து இவர் தாக்கு பிடிக்கிற காரணத்தினால தான் இந்த அளவு சாலிடா வந்து இப்பொழுதுக்கு வந்து வந்திருக்கு. இன்னும் இவர் இதே வந்து தொடர்ந்து எத்தனையோ சிரமங்களை தாண்டி தொடர்ந்து தாக்கு பிடித்தார் அப்படின்னா நிச்சயமாக ஒரு அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக தமிழ்நாட்டு அரசியல் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து மக்கள் கொடுக்கக்கூடிய மேண்டேட். நீங்க விளையாட்டு இல்லை, நீங்க ஒரு விழுக்காடு இருந்து 3 ஆகி 6 ஆகி இப்போ வந்து 8 விழுக்காடு வந்து அரசியல் அங்கீகாரம் பெற்றது அப்படிங்கிறது விளையாட்டை நீங்க பார்க்க முடியாது. இனிமேலும் நீங்க வந்து இவர்களை வந்து ஏதோ ட்ரால் பண்ற கட்சி, விளையாட்டுக்கான கட்சியா நினைச்சாங்க அப்படின்னா அது அரசியல் அறியாமையா தான் இருக்கும். ஆனால் அதே வேளையில் இன்னும் கூட வந்து நாம் தமிழர் கட்சி இனியும் வந்து இவர்கள் வந்து கடந்த காலத்தை போல இல்லாம அவர்கள் வியூகத்தை இன்னும் கொஞ்சம் வந்து தீவிரப்படுத்தி மாற்ற வேண்டியதும் களப்பணியாற்ற வேண்டிய கடமையும் இருக்கு. ஏன்னா இந்த முறை நான் கடந்த தேர்தலில் நான் பார்த்துருக்கோம், களத்துல பார்க்கும்போது நிறைய இடங்கள்ல வந்து இன்னும் களப்பணிக்கு டோர் டு டோர் கேன்வாஸ் போறது அந்த மாதிரி இதெல்லாம் போறதுக்கு வந்து இன்னும் அவர்கள் வந்து முழுமையா செய்யல. ஸோ அதெல்லாம் செய்து இன்னும் அவர்கள் வந்து களப்பணி இன்னும் அதிகமாக ஆற்றுவது, அந்தந்த மக்களுக்கான போராட்டங்களை வந்து நிலை எடுத்து அந்தந்த ஊர் மக்களுக்கு கிளை மக்களுக்கு வந்து செய்வது போன்ற பணிகளை செஞ்சாங்கன்னா வரக்கூடிய தேர்தல்கள் இன்னும் வந்து 2-3 மடங்காக அவர்கள் வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதற்கிடையில விஜயினுடைய என்ட்ரியும் வேற இருக்கு. ஸோ அதெல்லாம் சேர்ந்து வந்து ஒரு புதிய ட்ரெண்டை உருவாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இப்போ சீமான் விஜய் அரசியலுக்கு இப்போ என்ட்ரி முழுமையாக வந்துட்டார் அப்படின்னா 2026 சீமானும் விஜயும் கை கோர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்கல்ல. அப்படி கை கோர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒருவேளை அப்படி கை கோர்ப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துச்சு அப்படின்னா விஜய் வந்து என்ன ஸ்டாண்ட் எடுப்பார்? ஏன்னா சீமான் வந்து என்னுடைய தலைமையில் வந்தால் நான் வந்து கூட்டணி கட்சிகளை நான் வந்து இது பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்கிறாரு. அப்போ இவரை வந்து சிஎம் அவர் அக்செப்ட் பண்ணுவாரா? சிஎம் கேண்டிடேட்டா?
இப்போ நீங்க அது அந்த ஒரு ரொம்ப ஒரு பாரதூரமான கேள்வி. அது உடனே இப்போதையே அதுக்கு வந்து நமக்கு வந்து அந்த அந்த கேள்விக்கு இப்போ போக வேண்டியதில்லை. முதல் கட்டமா சீமான் என்ன எதிர்பார்க்கலாம்னா, முதல்ல விஜயனுடைய கொள்கை என்னன்னு நமக்கு தெரியல. அவர் என்ன கொள்கையை முன்னிலைப்படுத்த போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம அதை பார்க்கணும். அவங்க வந்து இதே வந்து ஒரு டிராவிடியன் பாலிடிக்ஸ் எடுத்துட்டு போக போறாங்களா, இல்லை நேஷனல் பாலிடிக்ஸ் லெவல் எடுத்துட்டு போக போறாங்களா, இல்லை இந்தியா லெவலில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளை போல தான் நாங்களும் ஆனால் தனியாக நிற்கிறோம் அப்படின்னு எடுத்துட்டு போக போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அவர்களோட கூட்டணி குறித்து அவர்களுடைய கொள்கை என்னன்னு நமக்கு தெரியல. ஆனாலும் என்ன வந்து ஒன்றே ஒன்று இருக்கலாம்னா, ஒருவேளை சீமானோடு கொள்கை ரீதியாக ஒத்துப்போகவில்லை என்றாலும் கூட தனித்த ஒரு அரசியல் கட்சியாக அவர்கள் விஜய் வந்து வலிமையா நின்னார் அப்படின்னா இது இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளுக்கு ஒரு பெரிய பின்னடைவை கொடுக்கும். ஸோ அதன் காரணமாக புதியவர்களை தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள், ஆப்ஷன்ஸ் வருது, மக்களுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் வருது. அதிமுக திமுக விட்டா ஒண்ணுமே இல்லப்பா, காங்கிரஸ் பிஜேபி விட்டா ஒண்ணுமே இல்லப்பான்னு இல்லாம கடைகளில் நிறைய பொருட்கள் விற்பதை போல மக்களுக்கு வந்து தேர்ந்தெடுப்பதற்கான வாய்ப்புகள் வரும். அப்போ வந்து உறுதியா அதே போல விஜயும் வந்து பாமக, விசிக, தேமுதிக, மதிமுக போன்ற கட்சிகள் செய்த தவறுகளாக அதிமுக திமுக கூட்டணியில போய் இணைந்து சங்கமமானாங்கன்னா விஜயும் வந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையும் போயிடும், சினிமா வாழ்க்கையும் போயிடும். ஸோ அதனால அவர் எப்படி எடுக்க போறாருன்னு தெரியல. அப்படி ஒரு வேளை இருந்தால் அது சீமானுக்கு சாதகமாக இருக்கு. ஏன்னா களத்துல தனியா நின்று போராடிட்டு இருக்கிறதுக்கு இன்னொருவர் வந்து அதே போல அந்த திராவிட இயக்கங்கள், இந்திய தேசிய இயக்கங்களை எதிர்த்து போராடுவதற்கு ஒரு புதிய இளைஞர்கள் கூட்டம் உள்ள வருது. விஜய்னா விஜய் தனி மனிதரா நீங்க பார்க்க வேண்டாம். விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு குறைந்த 50 லட்சம் தொண்டர்கள் அவர்களுக்கு வந்து கட்சியிலே சேர்றாங்கன்னு வச்சுக்கலாம். அப்ப 50 லட்சம் இளைஞர்கள், 50 லட்சம் வந்து அவர்கள் தேர்தல் அரசியல் பண்றதுக்கு உள்ள வர்றாங்க. ஸோ அந்த நீங்க அடிப்படையில் தான் நீங்க அந்த தேர்தலை பார்க்கணும். அப்போ 26 வந்து முழுவதும் முற்றிலுமாக விஜய் வந்து உறுதியாக நின்றால் 26னுடைய தேர்தல் வியூகம் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் பார்வையே மாறும் ஒட்டுமொத்தமாக.
இல்லை சார், இப்போ இதில் வந்து இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது என்னென்னா, திமுக அதிமுக அப்படிங்கிற ஒரு பெரிய ஜாம்பவான்கள் இங்கே வந்து கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக ஆட்சி புரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ அடுத்த ஆப்ஷனை மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் புரிஞ்சிக்க முடியுது. நாம் தமிழர் கட்சி உட்பட சில கட்சிகளுடைய வாக்கு இது, குறிப்பாக நாம் தமிழர் கட்சி அந்த அளவுக்கு பெரும்பாலான வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அந்த விஷயத்தில் நம்ம எடுத்துக்கும் பொழுது இப்போ தேர்ட் ஆப்ஷன் தேவை. ஆனால் அந்த தேர்ட் ஆப்ஷன் யாரை நம்ம சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுல இங்கே ஒரு பிரச்சனை இருக்கிறதுனால தான் இன்னும் திமுக அதிமுகங்கிற ஒரு ரொட்டேஷன்லேயே மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அதான் அந்த கடந்த காலத்தினுடைய அனுபவம் சொல்றேன். நீங்க 10 பேர், நான் வந்து 10 பேர் உங்களை ஏமாத்திட்டு போயிட்டாங்க. 11வது ஆள் நான் ஏமாத்தாத நல்ல ஆள் வர்றேன், நீங்க என்ன நம்ப மாட்டீங்க. 10ஓட 11வதா என்னை பார்ப்பீங்க. அப்ப நான் நிரூபிக்கணும், இல்லை இல்லைங்க நான் நல்லவங்க அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கு அது காலமாகும். அதுதான் இப்போ இது முன்னாடி வந்து எல்லா கட்சிகளுமே ஏமாத்திட்டு போயிட்டாங்க. தமிழ் வாழ்க, தமிழ் வாழ்க, தமிழர் வந்து தமிழர் முன்னேற்றத்துக்காக பாடுபடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இவர்கள் வந்து நிற்கிறாங்க, நாம் தமிழர் நிற்கிறாங்க அப்படின்னா அதனால இவரையும் அவர்களை போல தான் பார்ப்பாங்க. ஸோ இப்போதான் அந்த பார்வையை மாற தொடங்கி இருக்குது. ஸோ இன்னும் ஒரு அடுத்த 2026 தேர்தலையும் அவர்கள் தாக்கு பிடிச்சு நின்றுட்டாங்கன்னா முழுமையான அவர்கள் பார்வை மாறும். நீங்க நாம் தமிழர் கட்சி என்பது நீங்க திமுக அதிமுக போல பாஜக காங்கிரஸ் போல நீங்க பார்க்கவே கூடாது. அவர்கள் முழுக்க முழுக்க அவர்கள் இதே கொள்கைகளும் வந்து சமரசம் இல்லாமல் நின்னாங்கன்னா அது முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்திற்கான பிரதிநிதியா மாறிடுவாங்க. அவங்க தமிழ் தேசியத்தினுடைய பிரதிநிதி கட்சியா மாறும்போது நீங்க அரசியல் ரீதியாக அவங்களை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காது, பார்க்க வேண்டிய தேவை இருக்காது. ஸோ எனவே நான் இப்பவே நீங்க வந்து பாருங்க, இந்த காலகட்டத்திலேயே நீங்க வந்து திமுக அதிமுகவே தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழர் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நரேந்திர மோடி திருக்குறள் இல்லாமல் நரேந்திர மோடி பேசவே மாட்டேன்றாரு, தமிழ் வாழ்கன்றாரு.
இங்கிருந்து வந்து சைவத்தை கொண்டு போறாரு, வைணவத்தை கொண்டு போறாரு. ஸோ கடந்த சில நீங்க 10 ஆண்டுகள் 2009க்கு பிறகு தமிழ் தேசிய பேரியக்கம், அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய பரப்புரைகளும் இவருடைய களப்பணிகளும் தற்போது எல்லாத்தையுமே தமிழ் தமிழர்னு சொல்ல வச்சிருக்கு. ஒரு காலத்துல நீங்க வந்து கோல்கேட்டுல உள்ளிட்ட எந்த டூத் பேஸ்ட்ல என்ன பொருள் இருக்குன்னு தெரியாது. இன்னைக்கு என்ன சொல்றாங்க, உப்பு இருக்குது, மிளகாய் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குன்றாங்க. தலையில போடுற ஷாம்புல வந்து இந்த கடுக்காய் இருக்கு, அந்த கடுக்காய் இருக்குன்னு சொல்றாங்க. இன்னைக்கு நீங்க தொலைக்காட்சி விளம்பரத்துல பாருங்க, இன்று சந்தைப்படுத்தப்படக்கூடிய எல்லா பொருட்களிலுமே நீங்கள் இயற்கை பொருட்கள் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. இது நம்மாழ்வார் என்கிற ஒரு பரப்புரைக்கு பிறகு வந்தது. அதுக்கு முன்னாடி என்ன இருக்குன்னே தெரியாது. நம்ம வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய எந்த பொருள்ல என்ன பொருள் இருக்குன்னே தெரியாது. இன்னைக்கு எல்லா பொருள்லையுமே இது இருக்குங்க, மஞ்சள் பொடி இருக்குங்க, மிளகா பொடி இருக்குங்க, பச்சை மிளகாய் இருக்குன்னு சொல்ற அளவுக்கு வந்து இயற்கையை நோக்கி போயிருக்காங்க. இன்று அதே போலதான் தமிழ் தேசியத்திற்கான தமிழர் அடையாளத்தை நீங்கள் துறந்து விட்டு இங்கே அரசியல் செய்ய முடியாது என்பதை வந்து இவருடைய வளர்ச்சி காண்பிக்குது. எனவே இவர்கள் தமிழ் தேசியத்தினுடைய பிரதிநிதிகளாக தான் நாளைக்கு இருப்பாங்க. மற்ற அரசியல் கட்சிகளும் அதை நோக்கி வந்துட்டாங்க. இனிமே அவர்கள் வர வேண்டிய ஒரு சூழல் தான் இருக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமியை புரட்சி தமிழர் அப்படின்னு முன்வைத்தாங்க, தமிழ் தமிழர் என்று முன்வைத்தாங்க, முன்வைக்க தொடங்கிட்டாங்கன்னு பார்க்கிறோம். எனவே தவிர்க்க முடியாத ஆற்றலாகத்தான் நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய தேர்தல்களில் இருக்க போகுது.
இறுதியாக அதிமுகவினுடைய ஸ்டாண்டு, ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கான ஒரு சுய பரிசோதனை செய்வதற்கான ஒரு நேரமாக இருக்குது. ஏன்னா எல்லா தொகுதிகளையுமே இழந்திருக்கிறாங்க. அதிமுகவுக்கு இப்போ அடுத்த கட்டமாக சட்டமன்ற தேர்தல் அப்படின்றது இன்னும் 2 வருடங்களில் வரப்போகுது. இது எந்த அளவுக்கு வந்து அவங்க தாக்கு பிடிச்சி அடுத்த ரிட்டைன் பண்ணி மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய அளவில் வந்து அவங்க அசுரமாக வளருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்ல வளரலன்னா அதிமுகவினுடைய அரசியல் எதிர்காலம் வீணாகிவிடும். எனவே இப்போ வந்து உடனடியாக அவர்கள் வந்து முதல்ல நடந்த இந்த பிரச்சனைகள், நாடாளுமன்ற தேர்தலில் இந்த அதிமுகவினுடைய வாக்குகள் பிரிந்ததற்கான காரணங்கள், உட்கட்சிக்குள் இருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகளை எல்லாம் களைய வேண்டிய பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இருக்கு. அது வந்து அதை சரி செய்து அவர் மீண்டும் வந்து நிலைநிறுத்தி இன்னும் 2 ஆண்டுகள் பாடுபட்டால் மட்டும்தான் அதிமுக அடுத்த தேர்தலில் இருக்க முடியும். இல்லைன்னா தற்பொழுது எப்படி ஸ்பிளிட் ஆச்சு இந்த வாக்குகள், இந்த வாக்குகள் அடுத்த தேர்தலும் இப்பொழுதே கொஞ்சம் கொஞ்சமா டைலூட் ஆகி டைலூட் ஆகி என்ன ஆகும்னா, இது முழுக்க முழுக்க நீங்க பாரதிய ஜனதா கட்சி, நாம் தமிழர் கட்சி, விஜய் என்று அதிமுக வாக்குகள் பிரிந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ கரைந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த அத்தகைய ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு வந்து விட்டுற மாட்டாங்க அதிமுகனுடைய தலைவர், இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதே போல எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட தலைவர்கள் வந்து போயிட மாட்டாங்கன்னு பார்க்கலாம். ஒருவேளை இவர்களுடைய மாற்று சிந்தனை, இப்ப நிறைய பேர் நான் பேசும்போது நேற்றே சொல்றாங்க என்னன்னா, பேசாம நீங்க வந்து சின்னம்மாவை கூப்பிட்டுருக்கலாம், டிடிவி அரவணைச்சு போயிருக்கலாம், ஓபிஎஸ் அரவணைச்சு போயிருக்கலாங்கிற ரெண்டு இதெல்லாம் சில இதெல்லாம் ஒரு பேச்சுக்கள் வருது. ஆனால் இதெல்லாம் நடைமுறையில வந்து நடக்க போகுதா, சாத்தியமா? அப்படி இருந்ததுன்னா யார் யார் தலைமையில வர்றதுங்கிறது அங்கேயும் அந்த பிரச்சனை வந்துடும். நீயா நானாங்கிற பிரச்சனை
இல்லை அப்படி அவங்க ஒரு பவர்ஃபுல்லான லீடர்ஸாக இருந்திருந்தாங்கன்னா மக்கள் அப்படியே அங்கே போயிருப்பாங்கல்ல, அதிமுக தொண்டர்கள் அங்கே அப்படியே மாறி டைவர்ட் ஆயிருப்பாங்க.
இல்லையா? அவங்க தனியாவில் நிக்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன், பெரிய அளவு இப்போ தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டாங்க, ஓபிஎஸும் தோல்வி அடைஞ்சிட்டாரு.
இது எல்லாமே தனித்தனியா நிக்கிறதுனால இவர்கள் எல்லாம் ஒன்றாயிருந்த போது அதிமுக வெற்றி இல்லை.
இவர்களெல்லாம் ஒன்றாக இருந்த போது 39 தொகுதியில் அதிமுக தனித்து வெற்றி பெற்றது.
இதில் முக்கியமாக இதில் நம்ம கவனிக்கிற விஷயம், என் ஓட்டு ரெட்டலை தான், அதிமுகவுடைய தொண்டனுடைய ஓட்டு ரெட்டலை தான், ரெட்டலை எங்கே நிற்கிதோ அங்கே நான் நிற்பேன் அப்படின்றது தான் இவங்களுக்குலாம் சொல்கிற மெசேஜாக எடுத்துக்கலாமா?
அது எப்பொழுதுமே அதிமுக தொண்டர்கள் மாறலையே. நீங்க செல்வி ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு அதிமுக தொண்டர்கள் கூட்டம் கூட்டமாக வேறு கட்சிக்கு போனாங்களா? போகலையே. நிர்வாகிகள் ஒரு சில பேர் போயிருக்காங்க, அவ்வளவுதானே. அது நமக்கு வந்து கணக்கில் முடியாது. ஆனா அந்த அதிமுக அடித்தளமாக இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வேற கட்சிக்கு போகல. ஆனால் இந்த தேர்தலில் பாஜகவிற்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்பது நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒன்று. இது வந்து தலைமைக்கு கொடுக்கப்பட்ட எச்சரிக்கை மணியாக தான் நம்ம பார்க்கணும். நீங்க உங்களை சரிப்படுத்திக்கலன்னா இயல்பா நாங்க வந்து வேற வழி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் சட்டமன்றத்திலும் இதே நிலைப்பாடை அதிமுக வாக்காளர்கள் எடுப்பாங்களான்னு நமக்கு தெரியாது. அதை பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததற்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம்.